வணக்கம், இது உங்கள் actionfour. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மகாத்மா காந்தியின் பெயரால் இத்தனை காலம் இயங்கிக் கொண்டிருந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் இப்போது பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா அரசு எவ்வளவு தரம் தாழ்ந்து அரசியல் செய்கிறது என்பதற்கு இதை விட வேறு சான்று இல்லை. மிக அற்பமான ஒரு அரசியல் இது. தேசத்தால் உலகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர், தேசப்பிதா என்று போற்றப்படக்கூடியவர். அவரோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கருத்தியல் முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அவருடைய தேசிய விடுதலை போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதிக்கிறது. அவருடைய பெயரை மாற்றம் செய்ததை மிக வன்மையாக கண்டிக்கிறோம். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் இருபத்தி நாலாம் தேதி நாடு தழுவிய அளவில் ஒன்றிய வாரியாக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. அந்த ஆர்ப்பாட்டங்களில் விடுதலை சிறுத்தைகள் நாடு தழுவிய அளவில் பங்கேற்க இருக்கிறோம். இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுவதாக இடதுசாரிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முதலில் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருந்தோம். இப்போது அந்த இருபத்தி மூன்றாம் தேதி போராட்டம் இருபத்தி நாலாம் தேதி நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகள் அனைத்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்கின்றன.
சார், விஜய் வந்து நேற்றுக்கு வந்து மக்கள் சந்திப்பு இதுல வந்து ஈரோட்டில் நடந்ததுல வந்து திமுக வந்து கடுமையா வந்து விமர்சிச்சிருக்காரு.
அவருடைய ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு பேச்சும் திமுக வெறுப்பை மட்டுமே மையமாக கொண்டிருக்கிறது. அவருக்கு நாட்டை பற்றியோ மக்களை பற்றியோ மக்கள் நலன்களை பற்றியோ எந்த பார்வையும் இருப்பதாக தெரியவில்லை. அவர் திமுக வெறுப்பை மட்டுமே பரப்பை பரப்புவதை தன்னுடைய கடமையாக கொண்டு செயல்பட்டு வருகிறார். மக்கள் இதை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு என்ன விஷன், அவருக்கு அவருடைய பார்வை என்ன, அவருடைய திட்டம் என்ன, அவருடைய நோக்கம் என்ன என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலில் அது வெளிப்படும்.
திமுகவும் ஃபெவிகாலும் பிரிக்கவே முடியாது, திமுக ஊழலும் வந்து ஃபெவிகால் போல ஒட்டிட்டே தான் இருக்கும், பிரிக்க முடியாது அப்படின்ற மாதிரி விமர்சனம் செஞ்சிருக்காரு.
வந்து இதுக்கு நான் பதில் சொன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து நான் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறேன் என்றுதான் தோன்றும். திமுக மீது இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்லியவர்கள் மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறாக இருக்கிறது. இன்றைக்கு அதையே அவர் ஜெயலலிதா அம்மையார் சொன்னதையே, எச் ராஜா சொன்னதையே விஜயும் சொல்லுகிறார். எச் ராஜாவின் இன்னொரு மவுத் பீஸாகத்தான் விஜய் அவர்களின் பேச்சு வெளிப்படுகிறது. எச் ராஜாவின் இன்னொரு குரலாகத்தான் சீமானின் பேச்சும் வெளிப்படுகிறது. இவர்கள் எல்லாம் யார் என்பது இப்போது மக்களுக்கு வெளிப்படையாக தெரிய வருகிறது. தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் இவர்களுக்குரிய பாடத்தை புகட்டுவார்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.